This video sponsored by School of Business Organisation. இந்த கம்பெனி வந்து கவர்மெண்ட் அப்ரூவலோட ரொம்ப ஜென்யூனாக நடந்துட்டு இருக்க ஒரு கம்பெனி. இதில் யார் வேணாலும் சேர்ந்துக்கலாம். இதில் ஜாயின் பண்ணி நிறைய பேர் இப்போ ஏர்ன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. SBO மூலியமாக ஏர்ன் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நம்மளோட நாலேஜை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு அவங்க ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறாங்க. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், ஹோம் மேக்கர் இல்லை எனி ஜாப் எதில் இருந்தாலும் சரி, கொஞ்ச நேரம் தான் இதில் ஒர்க் இருக்கும். ஸோ ஜாயின் பண்ணி ஏர்ன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. ஸ்க்ரீனில் நம்பர் தரேன். எப்போ கால் பண்ணாலும் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸும் சொல்லிடுவாங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hi friends, welcome to உணவில் மருந்து. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ஃபோலிக் அமிலம் நிறைந்த 10 உணவுகளை பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒன் வந்து முட்டை. டெய்லி ஒரு முட்டை சேர்த்துக்கிறதுனால நம்மளுக்கு Folic acid வந்து அதிகமாக கிடைக்கும். இதில் புரதம், செலினியம், விட்டமின் B12, lutein மற்றும் ஜியோக்சாந்தின் உட்பட பல்வேறு ஊட்டச்சத்துக்கள் நிறைந்து இருக்குது. ஸோ பிள்ளைகளுக்கு வந்து டெய்லி ஒரு முட்டை கொடுக்க வேண்டியது ரொம்ப அவசியமான ஒன்று. நெக்ஸ்ட்டு வந்து கல்லீரல். அசைவ பிரியராக இருந்தாங்கன்னா அவங்க கல்லீரல் கண்டிப்பாக சாப்பிட்லாம். இதில் செலினியத்தின் சிறந்த ஆதாரமாகும். இதில் டிரான்ஸ்பேட் மற்றும் கொழுப்பு உள்ளதால் மிதமான அளவில் சாப்பிடுவது ரொம்ப நல்லது. நெக்ஸ்ட்டு வந்து அவகேடோ. அவகேடோ பழம் வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கக்கூடிய ஒரு பழம்தான். இதில் விட்டமின் சி நிறையா இருக்கிறதுனால நம்ம மேக்ஸிமம் வீக்லி ஒரு ட்வைஸாவது அவகேடோ பழத்தை நம்ம சாப்பிட்லாம். நெக்ஸ்ட்டு வந்து பீன்ஸ், பட்டாணி, பருப்பு வகைகள் இதெல்லாம் எடுத்துக்கும்போது ஃபோலேட்டின் சிறந்த ஒரு மூலமாக கருதப்படுகிறது. பருப்புகளில் புரதச்சத்தும் நார்ச்சத்தும் பொட்டாசியம், மெக்னீசியம் மற்றும் இரும்பு போன்ற நுண்ணூட்ட சத்துக்கள் வந்து நிறைஞ்சு இருக்குது. ஸோ அடிக்கடி இதை வந்து உணவுகளில் சேர்த்துக்கலாம். அடுத்தது வந்து ப்ரக்கோலி. ப்ரக்கோலியை வந்து தினமும் தேவையான ஃபோலேட் ஒரு கப் அளவில் 14% வந்து கிடைக்கிது. இதில் விட்டமின் ஏ மற்றும் கே கூட அதிகமாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து உலர் விதைகள்.
ட்ரை நட்ஸு, உலர் விதைகள், கொட்டைகள், அதாவது ஆளி விதைகள், சூரியகாந்தி விதைகள், பாதாம் போன்றவற்றில் ஃபோலேட் நிறைய இருக்குது. நம்ம இந்த சேலட் இந்த மாதிரி அது எடுத்துக்கும் போது இதுகளை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டோம்னா ஃபோலிக் அமிலம் வந்து நிறைய கிடைக்கும். அடுத்து வந்து ஒரு கப் வாழைப்பழத்தில் 45 mcg folic அமிலம் வந்து கிடைக்கிது. தினமும் விட்டமினில் 11% இந்த ஒரு கப் வாழைப்பழத்துலேருந்தே கிடைச்சிருது. விட்டமின் B6 இதில் அதிகமாக இருக்கிறது. அடுத்தது வந்து தக்காளி. தக்காளியில் நிறைவுற்ற கொழுப்பு, சோடியம் அதிகமாக இருக்குது. மேலும் பீட்டா கரோட்டின் மற்றும் லைகோஃபின் கரோட்டின் ஆதாரமாகும். அதே மாதிரி ஆரஞ்சு, ஸ்ட்ராபெரி, திராட்சை போன்ற சிட்ரஸ் பழங்களில் ஃபோலேட் சத்துக்கள் இருப்பது குறிப்பிடத்தக்கது. ஸோ டெய்லியும் கூட இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ்கள் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கிறது ஃபோலிக் அமிலத்தை வந்து அதிகரிக்க உதவும். கடைசியாக ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த பீட்ரூட். பீட்ரூட்டில் அதிக ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. அதே மாதிரி ஃபோலேட்டின் என்ற சத்தும் அதிகமாக இருக்குது. ஸோ இது பீட்ரூட் வந்து நிறைய வகைகளில் நம்மளுக்கு ரொம்ப நல்லது. ஸோ பீட்ரூட்டை வந்து வீக்லி த்ரைஸாவது ஜூஸாவோ இல்லை நம்ம வேக வச்சு காயாவோ சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
Copyright Disclaimer under Section 107 of the Copyright Act 1976. Allowance is made for fair use for purposes such as criticism, comment, news reporting, scholarship, and research. Fair use is a use permitted by copyright statute that might otherwise be infringing. Nonprofit, educational, or personal use tips the balance in favor of fair use.